ஆனா ஆதாரத்தை திரட்டிக்கிட்டு தான் இடி விசாரணைக்கே வருவாங்க, ரெய்டுக்கே வருவாங்கன்னு தானே சொல்றாங்க.
சொல்லுங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக என்ன ஆதாரம் இருந்துச்சு? நான் சவால் விடுறேன் மோடி, அமித்ஷா, ஆட்டுக்குட்டி, அப்புறம் அந்த தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும். அந்த தேர்தலில் பதிவான விவிபேட் ஓட்டுகளை என்ன சொல்லுங்க, டெல்லியில பாஜக தோத்து போயிடும். நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு அது எவ்வளவு காலமா வித்துட்டு இருக்கிறாங்க, அதை ஏன் அந்த இடி கண்டுக்கவே இல்லை? நீ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒத்துக்கிட்டல சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறான்ட்டு. அதே மாதிரி வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடத்த தயார், தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மேற்கு வங்கத்திலும் வாக்குச்சீட்டில் நான் தேர்தல் நடத்த தயார். மோடியை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். உதாரணத்துக்கு ஸ்டாலினை வீழ்த்தணும்னா ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டாவது இருந்ததுன்னா தான் அதை நாற்பத்தஞ்சு ஆக்க முடியும்.
ம் ம்
அங்கே இருந்தா வீழ்த்த போறாங்க, இவிஎம் வச்சு தான் அவங்க வீழ்த்த போறாங்க.
ம் தமிழ்வாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இந்த இடி ரெய்டு தொடர்பா தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு மூணு நாளாவே ஒரு தொடர்ச்சியான இடி ரெய்டுகள், அதை ஒட்டின பேசுபொருட்கள், உதயநிதியை குறி வைக்கிறாங்க, ஸ்டாலினை குறி வைக்கிறாங்க, இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியா வருது.
வணக்கம்.
அதுக்கு காரணமும் வந்து உதயநிதியோடைய சக ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்க திரு ரத்தீஷ் அவர்கள் பேரை சொல்றாங்க. சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர் வந்து மூகாமுத்து அவர்களுடைய அந்த சர்க்கிள்ல அவர் இது அன்பில் மகேஷ் சர்க்கிள்ல சொல்றாங்க. இப்படி சுத்தி சுத்தி எல்லாமே திமுகவை குறி வைக்கிறாங்க. முக்கியமா டாஸ்மார்க்கோடைய எம்டி வந்து விசாகனை ரெண்டு நாள் கூட்டு போய் தொடர்ச்சியான விசாரணை, அவரும் சில விஷயங்களை சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. ரெய்டி ரைடு எப்படி பாக்குறீங்க?
அந்த இடி ரைடினுடைய நோக்கம் வந்துட்டு டாஸ்மாக்ல நடந்த ஊழல், அந்த ஊழல்லேருந்து வந்த பணம், அது எவ்வாறு மறுபடியும் டாஸ்மாக்ல ஆர்டர் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய விசாகனுக்கும் மற்றவர்களுக்கும் போச்சு அப்படின்றதோட நிற்காது.
ம் ம் ஓகேங்க ஐயா.
அவங்களுடைய நோக்கம் அங்கேருந்து அந்த ஷேர் எப்படி ஆட்சியாளர்களுக்கு போச்சு, அந்த பணம் எப்படி வந்து ரொட்டேஷன்ல இருக்கு.
கரகுச்சு. ம் ம்
ஸோ அந்த மணி ட்ரெயில் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பணம் போற பயணிக்கின்ற பாதை, அதை அவங்க கண்டுபிடிக்கணும்.
ம்
அந்த ப அதில் என்னென்னலாம் நடந்திருக்குது, அதுல இருந்து தான் அவங்க என்ன பண்ண போறாங்க, அசஸ் பண்ணி அந்த இதை கண்டுபிடிக்க போறாங்க.
ம்
ஸோ அதனால என்ன பண்றாங்க, அவங்களுடைய நெருக்கமான ஆட்கள், அவருக்கு அவங்களுடைய குறி என்ன, தமிழக அரசு டிஸ்டர்ப் பண்ணணும்.
ஓகே.
அதாவது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால ஒரு கடுமையான ஒரு கெட்ட பெயரை வந்துட்டு ஸ்டாலின் அரசு மேலே ஏற்படுத்தணும்.
ம்
அது உங்களுக்கு அதான் அந்த தொண்ணூத்தாறு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எப்படி ஜெயலலிதாவுக்கு எதிராக ஊழல் தொடர்பான ஒரு உருவகம் வந்துட்டு இங்கே இருந்துச்சோ, அதே மாதிரியான ஸ்டாலின் ஆட்சிக்கு எதிரான ஒரு உருவகம்.
கொடுத்தாங்க. ம்
அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சீர்கெட்டு கிடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தெருமுனையிலலாம் கஞ்சா விற்கிறாங்க கடை போட்டு, அப்படியெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் பரப்பணும், அதை மக்கள் நம்பணும்.
ம் ம்
அந்த அளவுக்கு அந்த ஸ்டாலின் அரசுக்கு எதிரான ஒரு பிம்ப கட்டுமானம் பண்ணாதான் யாரும் யாரோட வேணாலும் கூட்டி வச்சுக்கலாம்.
ம்
இந்த ஆட்சியை இறக்க வேண்டும், ஐயோ இது மோசமான ஆட்சி அப்படின்ற போது யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ யார் வேணாலும் கூட்டணி வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்த சாதிக்கணும் அப்படின்னோம்னா முதல்ல ஸ்டாலினையோ இல்லை ஸ்டாலினுடைய மகனையோ குறி வைக்கணும்.
வச்சுக்கலாம். ம் ம்
அதுதான் வந்துட்டு இப்போ பண்ணிட்டு இருக்கிறது.
ஓகே.
இவங்க அந்த ரைடு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னோம்னா இப்போ விசாகனுக்கும் ரத்தீஷ்க்கும் என்ன தொடர்பு, விசாகனுக்கும் அந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு என்ன தொடர்பு, அப்புறம் ஒரு முத்துக்குமார் அப்படி சொல்றாங்க இல்லையா, அந்த அந்த ஒரு இவருக்கும் எந்த கான்ட்ராக்டருக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத வந்துட்டு இங்க ஆவணங்களா எடுத்திருக்கிறாங்களா அப்படின்றதுக்கு பதில் இல்லை.
ம் ஆமா, அவருக்கும். ஓகே.
இது வரைக்கும் பதில் சொல்லலை.
ம்
ஆயிரம் கோடி நடந்துருச்சு அப்படின்ட்டு மட்டும் அவங்க சொல்றாங்க. சரி, அவங்க போயிட்டு ஆகாஷ் பாஸ்கரன் கிட்ட என்ன சொல்லி செய்தியை வெளியில பரப்புறாங்கன்னா, மூணு படம், சிம்புவனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது படம் பெரிய படம், அப்புறம் பராசக்தி என்ற இன்னொரு படம், அப்புறம் இட்லி கடை, இப்படி மூணு படம்.
பெரிய பெரிய படம், பராசக்தி, இட்லி கடை,
இது மூணும் வந்துட்டு ஐநூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட்.
ம் ம் ஆமா,
எங்கேருந்து வந்துச்சு பணம்? இப்படி போறாங்க ரிவர்ஸ்ல. இப்ப இந்த படம் டாஸ்மாக்ல இருந்து சம்பாரிச்சது அப்படின்னு அவங்க கனெக்ட் பண்ணாங்க.
பிளாக்ல இருந்து ஒயிட் ஆக்குறதுக்கு தான் சினிமால போட்டிருக்காங்கிறதா விமர்சனம்.
ஆமா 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 மணி லாண்டரிங் அப்படின்றது வந்துட்டு ஆக்சுவலா வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் அங்கேருந்து அது வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வர்றதுக்கு பிறகு தான் மணி லாண்டரிங்.
ம் மணி லாண்டரிங் எக்ஸ். ஓகே.
இங்கேருந்து அது போகுது அப்படின்னா ஊழல் பணம் இங்கேருந்து எடுத்து இப்படி தான் பண்ணியிருக்கு அப்படின்னா அதுக்கு இடி தேவையில்லை.
ம்
சிபிஐயை வச்சு ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் போடலாம்.
ஓகே.
அதனால ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல இருந்து பர்வியூலேருந்து எடுத்து இது மணி லாண்டரிங்னு கொண்டு வரும்போது தான் இடி அங்கே கொண்டு வர முடியும்.
ம் ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு வரும்போது இவங்களை பாருங்க, இவரோட ஃப்ரெண்டு பொண்ணு, இவங்களை என்ன பண்றது, இவங்களை சோதனை எல்லாம் பண்ணி இது எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டு அவங்கள நீங்கள் விசாரணைக்கு வான்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அரெஸ்ட் பண்ணி வாக்குமூலம் வாங்குவாங்க.
ம்
உனக்கு அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லு, இது சொன்னாலே கைது பண்ணி உள்ள வைக்கலாம்.
ஓகே.
இதுதான் மணிஷ் சிசோதியாவுக்கு பண்ணது, இதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பண்ணது, இதுதான் கவிதா தெலுங்கானா சீஃப் மினிஸ்டராக இருந்த அவருடைய மகள் கவிதாவுக்கு பண்ணது.
டாட்டர்.
இப்படி பலருக்கும் பண்றதெல்லாம் என்ன அப்படின்னா வெறும் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி தான் பண்ணாங்க.
ஓகே.
அதனாலதான் இவரெல்லாம் விடுவிக்கும் போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த கேஸ்லாம் எப்போ முடியும்னு நீதிபதிகளாக எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லித்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுவிச்சாங்க.
ம் ம்
விடுவிச்சிட்ட உடனே என்ன பண்றாங்க, சிபிஐ அவர் மேல ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன்ல கேஸை போடுறாங்க.
போடுறாங்க.
அது நீங்க பாத்தீங்க.
ம்
ஆக இதுதான் இப்ப இதுல வந்துட்டு டாஸ்மாக்ல ஊழல் நடக்கல அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ம்
பாட்டில வித்தது, பிளண்டிங்ல ஊழல், அதான் குடிச்சவன் செத்து போறானே, அதுல எதுவும் தெரியல அது எப்படியாப்பட்டது அப்படின்றது, அதெல்லாம் வேற கதை. நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு அது எவ்வளவு காலமா வித்துட்டு இருக்கிறாங்க, அதை ஏன் அந்த ஈடி கண்டுக்கவே இல்லை?
ம்
அதையும் தாண்டி இன்னொரு பெரிய ஊழல் என்ன அப்படின்னா, ஆயத்தீர்வை கட்டாமலேயே அந்த சரக்கு வந்துட்டு பார்கள் மூலமா விநியோகிக்கப்படுகிறது.
ம்.
அதில் வந்துட்டு என்ன போட்டிருக்கணும், அதில் வந்துட்டு எக்ஸைஸ் டியூட்டி பெய்டு அப்படின்ற ஒரு சிட்டு ஒன்று ஒட்டியிருப்பாங்க.
மதுபான ஆலையில இருந்து நேரடியா அவுட்லெட்டுக்கு.
நேராக அவுட் அவுட்லெட்டுக்கு அது போல இதுக்கு போல.
ம்.
அப்போ இதெல்லாம் பற்றி அவங்க கண்டுக்கவே இல்லை.
ம்.
அப்போ இவங்களுக்கு என்ன அப்படின்னோம்னா, ஏற்கனவே எதை எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அதை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நோண்டி இவங்க வந்துட்டு ஒரு இலக்கை நோக்கி போறாங்க.
ம்.
ஸோ இப்போ அடுத்தபடியாக என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இவங்களை வந்துட்டு ப்ரெஷரை கொடுத்துட்டு ஒரு வாக்குமூலம் வாங்கிட்டாங்கன்னா உதயநிதியை தூக்கி உள்ள வைக்கலாம்.
ம்.
எப்படி நீங்க வந்துட்டு செந்தில் பாலாஜியை உள்ள வச்சாங்களோ அதே ஃபார்மேட்டு தான். எந்த அடிப்படையில் மனோஜ் சிசோதியாவை எடுத்து உள்ள வச்சாங்களோ அதே தான். மணி ட்ரெயில் அப்படின்றத அவங்க நிரூபிக்கணும். பணம் இங்கேயாவது வந்து இந்த பணம் தான் இங்க அது பயன்படுத்தப்பட்டது அப்படின்றத நீங்க சொல்லணும்.
ம்.
புரியுதுங்களா? இப்ப இங்கதான் பிரச்சனையே இருக்குது. அதாவது இந்த பிரச்சனை யாருக்கு இருக்குன்னா இடி இருக்குது. ஆனா இடியினுடைய பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அவ தூக்கி உள்ள வச்சிடலாம்.
ஆமா.
உள்ள வச்சுட்டு பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம். பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்துட்டு பேசிய பேச வைக்கிறாரா? இல்ல இல்ல சரி வளர்க்கலாம் அவரு. ஸோ இப் இதுதான் அவங்களுடைய நோக்கம். வேற
ஆனா என்னன்னா இப்போ மணி ட்ரையல் இருக்கா? இப்ப நிறைய பேர் இடி வழக்குல இருக்கிறவங்க ஜாமீன்ல இருக்காங்க, வழக்கு விசாரணை நடக்குது. ஆனா இப்ப நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் உதாரணம் காட்டும் போது அவருடைய பொலிட்டிக்கல் இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜ் டேமேஜ் பண்றாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்து அரசியல் ரீதியா அவர் நடக்கிற சட்டப்பேரவை தேர்தல்ல வீழ்த்தப்படுறாரு, அவரே தோல்வி விடுறாரு. சோ அப்போ அந்த ஊழல்ங்கிறது நீங்க கைது பண்ணி உள்ள இடி கைது பண்ணிட்டாலே வந்து ஊழல் குற்றவாளின்ற இடத்துக்கு அது நகர்ந்து அரசியல் ரீதியா அது ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு கொண்டு போய் விட்டுருது இல்ல, இமேஜ் டிராப்ல.
கௌதமன், இந்த இடத்துலதான் மற்றவங்கள விட நான் ரொம்ப தெளிவானவன்.
ம்.
என்னன்னா, இந்த ஆட்சி வந்துட்டு வீழ்த்தலாம் முடியாது முடியாது.
முடியாதுன்றீங்களா?
இந்த வர தேர்தலை வீழ்த்த முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் வேணா வீழ்த்தலாம்.
ஓகே.
ஏன்னா அதுக்கான பலம் இவங்க கிட்ட இல்லை.
ம். ம்.
இருந்தா ஏன் ரெண்டு பேரும் இவரு பக்கம் ஒரு சீக்கிரட்டா விஜய்க்கு அழைப்பு விடுக்க, அந்த அண்ட இருந்து தமிழிசை வந்துட்டு நேரடியாகவே அழைப்பு விடுக்க, வெத்தலை பாக்கு வைக்க, அப்புறம் பழம் தட்டெல்லாம் கொடுத்தனுப்ப, அதெல்லாம் எதுக்கு இங்க நடக்குது?
ம். ம். ம்.
கூட்டணிக்கு வாங்க ஐயா, கூட்டணிக்கு வாங்க ஐயா, நான் அவர் கூப்பிடுறாங்க. ஏன் கூப்பிடுறாங்க?
ம்.
இவங்களுக்குள்ள அந்த பலம் இல்லைன்றதுனால தானே அவங்க கூப்பிடுறாங்க.
ம்.
அப்ப இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னம்னா ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு தேவை.
ம்.
உதாரணத்துக்கு ஸ்டாலினை வீழ்த்தணும்னா ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டாவது இருந்ததுன்னா தான் அதை நாற்பத்தஞ்சு ஆக்க முடியும்.
ம். ம்.
அங்கே இருந்தா வீழ்த்த போறாங்க. இவிஎம் வச்சு தான் அவங்க வீழ்த்த போறாங்க.
ம்.
தேர்தல் ஆணையத்தை தான் வீழ்த்த போறாங்க. எடுத்துக்காட்டா சொல்றேன், ஆந்திரால கடந்த முறை பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தலோட சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது. வாக்குப்பதிவு முடிஞ்ச அன்னைக்கு சொன்ன பர்சன்டேஜை விட ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் சொன்னது பன்னெண்டு புள்ளி நாலு எட்டு பர்சன்ட் கூடுதல்.
ம்.
ஒரிசால அதுவே பன்னெண்டு புள்ளி அஞ்சு மூணு பர்சன்ட் கூடுதல் ஆட்சி மாற்றம் வந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரிதான் ஒரு அடாப்ஷன் பண்ண போறாங்க. இது பண்ணும்போது அது ஃபோக்கஸ் ஆகக்கூடாது.
ஓகே.
கவனிங்க, இது ஃபோக்கஸ் ஆகும்.
ம்.
இதே தான் அரவிந்த் கெஜ்ரிவால் நடந்தது. இன்னைக்கே நான் சொல்ல வரேன், அரவிந்த் கெஜ்ரிவால் நான் சவால் விடுறேன், மோடி, அமித்ஷா, ஆட்டுக்குட்டி, அப்புறம் அந்த தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும். இப்பவும் ஒன்னாங்க ஒன்று ரொம்ப நாள் ஆயில்ல, அந்த தேர்தலில் பதிவான விவிபேட் ஓட்டுகளை என்ன சொல்லுங்க, டெல்லியில பாஜக தோத்து போயிடும்.
ரொம்ப அழகா இவங்க தங்களை காவது பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அதை அது எண்ண விடாத தடுத்து. ஆனா அதை எண்ணி ஒப்பிட்டு முடிவு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லித்தான் உச்சநீதிமன்றத்துல இந்த விவிபேட்டை அறிமுகப்படுத்தினது தேர்தல் ஆணையம். ஆனா அதையே செய்யல. எந்த ஃபங்க்ஷனுக்காக அதை அறிமுகப்படுத்தினாங்களோ அதையே செய்யல. ஆக இவங்களுக்கு என்ன தேவைன்னா ஒரு குற்றச்சாட்டு தேவை, ஒரு பிம்ப கட்டமைப்பு தேவை, வச்சுட்டு திருத்தனம் பண்ணிடலாம்.
ம் ஆனா இடி வந்து இந்த டாஸ்மார்க் வழக்குல முன்னாடி கடந்த முறை ரெய்டு வந்தப்போ கொடுத்த பிரஸ் ரிலீஸ்ல எப்படியெல்லாம் ஊழல் நடந்திருக்குங்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் போட்டு ஆயிரம் கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கான முகாந்திரம் இருக்குன்னு வெளிப்படையாவே சொல்லிட்டாங்களே, அப்ப அது அரசு தானே பொறுப்பேற்றுக்கணும்.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஊழல் நடக்காத துறைன்றது எங்கதான் இருக்குது? ஊழல் இல்லாம எந்த அரசியல் கட்சி இந்த நாட்டுல நடக்குது?
அப்ப இதுல இருந்தா பரவாயில்லன்றீங்களா?
அப்படி சொல்லல நானு.
ம்
இன்னும் அங்க இன்னும் ஒரு சுத்தமான தூய்மையானவங்களா இருக்கிற மாதிரி ஆயிரம் கோடி சொல்றீங்களா?
ஓகே.
அங்க எத்தனை லட்சம் கோடி? எங்க துவார்கா ஹைவே உங்களுக்கு தெரியும், ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி.
ஆ
பாலத்தோடு கூடிய சாலை போடுறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி. அது யூசியாச்சா இல்லையா? யார் அதை கிளப்புறது சொல்லுங்க மீண்டும்?
சிஏஜி சிஏஜி
சிஏஜி சொல்லுச்சு. சிஏஜி சொன்னதுக்கு அப்புறம் இவங்க என்ன சொன்னாங்க? பாஜக தரப்புல, அரசு தரப்புல என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல அவ்வளோலாம் இல்ல, நூத்தி எண்பது கோடி தான்.
வாங்கல.
நாங்க ஒரு கிலோமீட்டருக்கு நூத்தி எழுபது கோடி. எத்தனை கிலோமீட்டருக்கு துவாரகா ஹைவே போட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்க. ஒன்ன தெரிஞ்சுக்கங்க, பாஜக அப்படின்றது ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணெல்லாம் கிடையாது, உச்சம்.
ம்
அவர் தான் இமயமலை சிகரத்தை விட பெரிய சிகரம் அவரு. ஆனா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு. நாங்க வந்துட்டு சொன்னா உங்களை தூக்கி உள்ள வைக்கலான்ட்டு. இவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது.
ஓகே.
மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. மாநில அரசுக்கு சேவூர் ராமச்சந்திரன் மேல பாயறதுக்கு அதிகாரம் இருக்குது. புரியுதுங்களா?
லஞ்ச ஒழிப்பு டிவிஎஸ்சி.
ஆஹ் அவ்வளவுதான். இது ரொம்ப சிம்பிள், இவ்வளவுதான் இதெல்லாம்.
ம் இல்ல அரசியல் ரீதியா கரெக்டுங்கய்யா, அரசியல் ரீதியா அது பழி வாங்குறதுன்னு.
ஆனா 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 நான் பேசி முடிக்கிறேன்.
ம்
டிவிஎஸ்சி வந்துட்டு வழக்க போட்டு நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுத்த ஆதார ஆஹ் ஆதாரங்கள் நிறைய இருக்குது.
ம்
எவ்வளவு மினிஸ்டர் உள்ள போயிருந்தாங்க பார்த்துருக்குறோம்.
ம்
ஆனா ஈடிக்கு அந்த மாதிரி இருக்குது. சொல்லுங்க, இது வரைக்கும் இதோ ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்துட்டு இதோ ரெண்டாயிரத்தி இருபது இருபது வருஷ காலத்துல அவங்களுடைய ஊழலை கண்டுபிடிச்சிருக்கிறோம், தூக்கி உள்ள வச்சிருக்கிறோம். சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆக இவங்களுக்கு என்ன எண்ணம்னா, இடி ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணலாம், அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் விசாரணை நடத்தலாம், அவங்களுக்கு எதிராக பூர்வீக ஆதாரம் பூர்வாங்க ஆதாரங்கள் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, தூக்கி உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் விசாரிக்கலாம்.
ம் ஆனா ஆதாரத்தை திரட்டிக்கிட்டு தான் இடி விசாரணைக்கே வருவாங்க, ரெய்டுக்கே வருவாங்கன்னு தானே சொல்றாங்க.
எங்க சொல்றேன் சொல்றாங்க, கோர்ட்ல என்ன சொன்னாங்க அதான் ஐயா நான் சொல்றேன்.
ம் ம்
கோர்ட்ல இப்போ சொல்லுங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக என்ன ஆதாரம் இருந்துச்சு?
அப்புறம் ஏன் நீதிமன்றம் சொல்லுச்சு இந்த வழக்கெல்லாம் எப்ப முடியும் அப்படின்றது நீதிபதிகளாகிய எங்களுக்கே தெரியல. அதனால யாரையும் தூக்கி உள்ள வைக்க முடியாது, நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் உள்ள வச்சுக்க முடியாது. அதனால jail is an exception, bail is the rule அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வெளில விட்டாங்க.
ரூல். ம்
எவ்வளவு நாள் அரவிந்த் சிசோதியா எடுத்து வச்சாங்க? அந்த வழக்குல என்ன ப்ராக்ரஸ் பண்ணிட்டீங்க?
ரெண்டரை வருஷம்.
கவிதாக்கு எதிரான வழக்கு அது வந்துட்டு ஆந்திரால அந்த படம் புறப்பட்டுச்சு, சென்னைக்கு வந்துச்சு, அங்கேருந்து நேராக டெல்லிக்கு வந்துச்சு. டெல்லியில இருந்துட்டு அரவிந்த் இவர் சீஃப் மினிஸ்டர் கெஜ்ரிவால் அதை வந்துட்டு கோவா கொண்டு போனாரு.
சந்திரசேகர் சந்திரசேகர்
அங்க தேர்தலை செலவு பண்ணிவிட்டாங்க. இதானே சொன்னீங்க நீங்க. அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, நான் என்ன செலவு பண்ண தேர்தல்ன்றது என்கிட்ட இருக்குது கணக்குன்னா. அதோட முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு கோடிக்கு கூட ஆதாரம் காட்ட முடியல.
ம்
இதான் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு, இவ்வளவுதான். ஆக இவங்க செய்யறது என்ன அப்படின்னா, செய்யறதெல்லாம் தேர்தல் ஃப்ராடுன்னு பண்ணிட்டு காரணம் ஆ மக்கள் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதான். இது மராட்டியத்துல பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தொன்பது எழுபத்தோரு லட்சம் ஓட்டு எழுபத்தொன்பது லட்சம் ஓட்டை மாத்தி இருக்கிறாங்க. யாரு, எந்த மாநிலத்தை சேர்ந்தவன்? ஆனா மக்களுக்கு சொன்னோம், பொண்ணு பெண்களெல்லாம் ஓட்டு போட்டாங்க. பாஜக இவ்வளவும் பண்ணிட்டு அதனுடைய ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆச்சு எடுத்து பாருங்க. நீங்க எடுத்து பாருங்க, மக்களவை தேர்தலுக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு இடையே அவங்களுடைய கெயின் எவ்வளோன்றதை பாருங்க.
ம்
வெறும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு எட்டு. ஆனா எவ்வளவு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதியில போட்டிட்டு நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில ஜெயிக்கிறாங்க.
ம்
எவ்வளவுதான். ஸோ அவங்களுக்கு தேவை இங்க அடிக்கக்கூடிய ஃப்ராடை வந்துட்டு நம்புறதுக்கும் திசை திருப்புறத்துக்கும் ஒரு வழக்கு தேவை. அதற்கான பாதையை ஈடி போட்டுட்டு இருக்கு. அவங்க நிரூபிச்சுட்டோம்
இல்ல இடி நீங்க சொல்ற மாதிரி அவங்க பாதை இல்லைன்னா கூட இப்ப இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி மத்திய அரசு திமுக எதிர்க்குது, அவங்க வந்து திமுக இதுல அரசியல் ரீதியா பழி வாங்கணும்னு எடுத்துக்கிட்டா கூட அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது டாஸ்மாக்ல ஊழலுங்கிறது நம்ம கண் கூட பாக்குறோம்ல, கைப்புண்ணு கண்ணாடி தேவையாங்கிற மாதிரி தானே அதோட விஷயங்கள் பாக்குது, வீடியோக்கள் வருது, எல்லாமே இருக்குல்ல.
ஐயா, அந்த கைப்புண்ணு முட்டில அடிபட்டது எல்லாமே இருக்கட்டும், இங்க இருக்குது ஐயா PM care, PM கேர்ல வசூல் பண்ணது எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணது.
ஆஹ் PM care கோவிட்ல ஆஹ்
என்ன கணக்கு உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க? வசூல் பண்ணிட்டு அரசுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனா எம்பளம் யாரோட எம்பளம்? இந்திய ஒன்றிய அரசோட எம்பளம் எம்பளம் இருக்குது.
ம்
இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. நம்ம சொல்லணும் அப்படின்னோம்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஊழல்ல இவங்க தண்டிச்சு இப்படிதான் வந்துச்சு, இந்த பணத்தை வச்சுதான் இவங்க அரசியல் பண்ணாங்க அப்படின்னு நீங்க நிரூபிங்க.
பட் இங்க நீங்க அரசியல் ரீதியா அவங்க பழி வாங்குறாங்கன்னு எடு ஆஹ் ம்
அதெல்லாம் நிரூபிக்க முடியாது, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு ஆயிரம் கோடி கொடுத்த சாண்டியாகோ மார்டின் தான் திமுக ஐநூத்தி தொண்ணூறு கோடி கொடுத்தாரு இல்லையா?
ம்
அதெல்லாம் இருக்குது. போறாத அந்த படமெல்லாம் அதெல்லாம் எல்லாரும் வாங்குறாங்க தான், எல்லாரும் செலவு பண்றாங்க தான். பாஜக ஒருத்தர் தலைவராகிறதுக்காக போனேன் நடை யாத்திரைக்கே வந்துட்டு எவ்வளவு பேர்கிட்ட ஆட்டையை போட்டாங்க, எவ்வளவு காசு வாங்கினாங்க அப்படின்றது ஊர் அறிஞ்ச விஷயம். கேஸா இருக்குது.
ம்
அதெல்லாம் அப்படிதான். எங்க அதிகாரம் இருக்குது, அவ்வளவுதான் பண்றோம்.
ஆனா இந்த டார்கெட் உதயநிதி தான் அப்படிங்கறதான் எல்லாரும் சொல்றது.
அதான் நம்மளுக்கு தெரியுத.
ம்
அவங்களுக்கு தேவை என்ன, அதை டிஸ்டர்ப் பண்ணணும்.
ம்
நாங்க சொல்ல இது பாருங்க, இது ஊழல், இது இந்த மாதிரி வாரிசு அரசியல் அப்படின்னு அவங்க சொல்லணும், அவங்க பேசணும். அது எடுபடுதா இல்லையான்றது மக்கள் கிட்ட அது வேற விஷயம்.
ம்
எடுபட்டுச்சுன்னு இவங்க சொல்லணும்.
ம்
அதுதான் நீடு. அதாவது ஒரு நாயை சுட்டுக் கொள்வதனாக இருந்தாலும் அதற்கு ஒரு காரணம் வச்சுதான் நாங்கள் சுட்டுக் கொள்வோம்னு வெள்ளைக்காரன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்சியை கவுத்தாலும் ஒரு கட்சியை உடைச்சாலும் ஒருத்தர் தூக்கி உள்ள வச்சாலும் நாங்கள் காரணத்தை சொல்லுவோம் அப்படின்றது bjp. இவ்வளவுதான். இது இடி வந்துட்டு அவங்களுக்காக வேலை செய்யுது.
ம் இப்போ இந்த டாஸ்மார்க்கோடைய எம்டி விசாரணைக்கு ம்
நான் டாஸ்மாக்ல ஊழல் நடக்கல, அதெல்லாம் நான் தான் புத்தகமே எழுதி வச்சிருக்கிறேன்னு. அப்புறம் மணல் கொள்ளை நடக்கல, எதுல ஊழல் நடக்கல,
அப்புறம் இருந்தும் அரசு ஏன் அதுல இவ்வளவு கவனக்குறைவா இருக்காங்க இந்த டாஸ்மார்க் விவகாரத்துல?
கவனக்குறைவுலாம் இல்லை, அதான் அரசியல் ஐயா.
ம் ஓகே. இல்லைங்கய்யா, அவங்க அங்க மேல இருந்து வருவாங்கன்னு தெரிஞ்சுமே நம்ம அந்த இடத்துல கவனக்குறைவா இருக்காங்கன்னு தானே எடுத்துக்கணும்.
அதெல்லாம் இவங்களுக்கும் தெரியல, ஷேர் கொடுத்துருக்குறாங்கல்ல மேல, அதெல்லாம் கொடுக்காதெல்லாம் எதுவுமே நடக்கலையே.
ம்
ஒரு கட்டம் வரைக்கும் தானே போகுது. டிவிஎஸ்சி பண்ண ஊழல்ல அவங்க வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா அந்த என்ன மணி, அது கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு அதிமுகனுடைய எஸ்பி வேலுமணி வீட்டுல கைப்பற்றப்பட்டது மணல் கொள்ளையர் ஒருத்தர்கிட்ட கைப்பற்றப்பட்டதுன்னா எவ்வளவு ஷேர் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது bjp க்கு அப்படின்ற லிஸ்ட் எடப்பாடி கிட்டையும் இருக்குது, ஸ்டாலின் கிட்டையும் இருக்குதுன்னு சொல்றாங்க.
ம் எஸ்பி வேலுமணி. ம்
என்னைக்கும் எடுத்திருக்கலாமே, என்னைக்கும் அதை எடுத்துருக்கலாம், ஏன் எடுக்கல? எவ்வளவு மணல் கொள்ளைங்க நடக்குது அப்படின்றது இடி சர்வே பண்ணிச்ச.
ம்
கேஸ் போடும்போது என்ன சொல்லிச்சு? கேஸே போடல.
ம்
டிவிஎஸ்சி கிட்ட சொல்லி இவ்வளவு மணல் போயிருக்குது, நீ அதுல கேஸ் போடுன்னு சொல்லிட்டு போச்சு.
ம்
ஆஹ் எங்க மணி லாண்டரிங் வராதா? அங்க அந்த பணம் யாருக்கிட்ட போச்சுன்றதெல்லாம் தெரியாதா?
இல்ல, அவங்கதான் நீங்க சொல்ற மாதிரி தான். அவங்க அதிமுக அவங்களோட கூட்டணியில இருக்காங்க, கூட்டாளியா இருக்காங்க.
இல்ல, திமுகவுக்கு சொல்றேன்.
ஓகே.
இங்க இந்த ஆட்சியில இருந்த போது குவிச்சு வச்ச மணல் எல்லாம் எல்லாம் அளந்து கிடந்து போட்டு இவ்வளவு இது மணல் போயிருக்குது வெளியில, சட்டத்துக்கு புறம்பா, இதை டிவிஎஸ்சி கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லுச்சு.
ம்
ஒருவேளை எஃப்ஐஆர் போட்டோம்னா அவங்க வரலாம் அப்படின்னு இருந்தாங்களோ தெரியுது.
ம்
அதுக்கப்புறம் தமிழக அரசு ஒரு ஃபைன் போட்டுச்சு, ஐயாயிரத்து லட்சம் கோடி இன்னும் ஃபைன் போட்டுச்சு, நாலாயிரத்து லட்சம் கோடி எவ்வளோ ஒன்று ஃபைன் போட்டாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க எந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்கனாலும் அரசுக்கு வரக்கூடிய வருவாய் இழப்பு அப்படின்றது ஒரு ஆதாரமா வச்சு ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன்ல யாரை ஒன்று தூக்கி உள்ள வைக்கலாம்.
ம்
இவங்க ஏன் ஏடியை கொண்டு போறாங்கன்னு கேட்குறேன்.
இடியினுடைய பிரைமாஃபியசி என்னது? அது அது எஸ்டாப்ளிஷ் பண்ணது இங்க திருடப்படக்கூடிய ஊழல் மற்ற முறைகேடுகளின் மூலம் திருடப்பட்ட பணம் அல்லது கொள்ளையடிக்கப்பட்ட பணம் வெளிநாடுகளுக்கு மணி லாண்டரிங் மூலமா போய் அங்கேருந்து மறுபடியும் இந்த நாட்டுக்கே முதலீடாக வர்றதை தடுக்கணும்.
மணிலான்
இப்படிப்பட்ட பணம் தான் அந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு மிக முக்கியமானதா இருக்குது, தீவிரவாத செயலுக்கு பயன்படுத்தப்படுது.
தீவிரவாத செயல்களுக்கெல்லாம் பயன்படுது.
இதான அந்த ஆக்டினுடையது இல்லையா?
ம்.
இந்த இடி உருவாக்குறதுக்கான ஆக்டா தானே.
இல்ல, இப்ப இந்த ஊழல் பணம் எடுத்து நம்ம அதை வேற ஒரு துறைக்கு பயன்படுத்தி அதை வந்து ஒயிட்டா நம்ம பியூரா செலவு பண்ணா அது மணி லாண்டரிங்ல வராதா?
ம் வரும் வரும் தாராளமா வரும்.
ம்.
அது நீங்க செய்ய வேணாம், நீங்க செய்ய வேணாம்.
அப்ப அதுக்கு இடி விசாரிக்க வருவாங்களே.
நீங்க வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெளிநாட்டுல இருந்து முதல் அது இவங்க ரிவர்ஸ்ல வரணுங்க ஐயா.
ம். ம்.
வெளிநாடுகள்ல பணம் வந்துட்டு இந்தியாவுடைய பங்கு சந்தைகள்ல, இந்தியாவுடைய வர்த்தக நிறுவனங்கள்ல முதலீடு செய்யப்படுது இல்லையா, அதை ட்ரேஸ் பண்றது.
ம்.
ஏது யாரு இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அங்க இருந்துட்டு அதை அவர் ரிவர்ஸ்ல வர வேண்டியது.
ம்.
எப்படி இது பணம் இவங்களுக்கு வந்துச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க, இங்க ஆரிஜின் வந்து இப்படி போறாங்க,
ம்.
அது அங்க போச்சா போலையா எதுவுமே தெரியாது. ஸோ அதனாலதான் சொல்ல வர பொலிட்டிக்கல் மோட்டிவ். நான் சொல்றது விளக்குதுங்களா?
ம்.
சட்டப்பூர்வமா இடி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் என்ன இருக்குது, ப்ரிவென்ஷன் ஆஃப் அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆக்ட் இருக்குது இல்லையா, அந்த ஆக்டின் படி இது எதுக்காக பண்ணணும் மணி லாண்டரிங்.
ம். சரி, அப்ப பொலிட்டிக்கல் மோட்டிவ் தான் இருந்துட்டா இது எப்படி திமுக கவுண்டர் பண்ணுவாங்க? திமுக எப்படி கவுண்டர் பண்ண முடியும்?
அது அந்த தலைவலி வந்துட்டு அவங்களுக்கு அது எப்படி கவுண்டர் பண்ணிக்கிறாங்கன்னு இப்போ செந்தில் பாலாஜி என்னத்தை கவுண்டர் பண்ணிட்டாங்க, அவங்க வேடிக்கை பார்த்தாங்க அவ்வளவுதானே.
ம். ம்.
அதே தான் இன்னொரு தடவை திமுக பண்ண போகுது, அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க.
உதயநிதிக்கும் அதே ட்ரீட்மெண்ட் தாங்கிறீங்களா?
இல்ல அதே ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணிடுவாங்கன்ற நான்.
ம்.
நீங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, நீங்க பார்க்கலாம். எந்த இடத்துலயுமே ஒன்றும் பண்ண முடியாது நீங்க. நான் அதான் சொல்ல வரேன், ஒன்றிய அரசுக்கு அது இந்த தெரியும் ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் மக்கள் நம்ப போறாங்க.
ம். மற்ற மாநிலங்கள்லாம் எடுபட்டு இருக்கே, நீங்க சொன்ன மாதிரி டெல்லியில எல்லாம் வந்து அந்த அரசே கவிழ்ந்து இருக்கு.
உதயநிதி ஐயா மறுபடியும் மறுபடியும் நீங்க போயிட்டு எடுபட்டுருக்குதே எடுபட்டுருக்குதே எடுபட்டுருக்குது அப்படின்னம்னா எனக்கு எப்படி எடுபட்டுச்சுன்றதை நான் சொல்றேனே.
ம்.
இதெல்லாம் இவிஎம் வச்சு தேர்தல் ஆணையத்தை வச்சு பண்றது அப்படின்றது.
ம்.
நாங்க தான் புத்தகத்தை எழுதி போட்டுட்டு தானே எங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன் நான். சொல்ல சொல்லுங்களேன், நான் இப்போ நான் சொல்ல வரேன். வா, நீ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒத்துக்கிட்டல சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறேன்ட்டு. அதே மாதிரி வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடத்த தயார், தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மேற்கு வங்கத்திலும் வாக்குச்சீட்டில் நான் தேர்தல் நடத்த தயார். மோடியை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். பாஜகவே இந்த நாட்டுல இருக்காது, அந்த அளவு அது அழிஞ்சு போயிடும். யார் இதுக்கு ஓட்டு போடுறா? உத்தரப்பிரதேசத்திலே இவங்க முப்பத்தஞ்சு இடங்களை இழந்தவங்க தானே இவங்க. எதனால இழந்தாங்க? இவ்வளவும் பண்ணியா இழந்தாங்க? மக்கள் மாறினாங்க, அவ்வளவுதான்.
சோ இவங்களுடைய வேலை என்னத்துக்கு? அப்படியே இவங்க தான் பெருசா வளர்றாங்க அப்படின்றாங்க. ஏன் இவங்களுக்கு அதிமுக தேவைப்படுது? ஏன் விஜய் தேவைப்படுறாரு?
ம்
எதுக்கு தேவைப்படுறாரு? மாத்தணும், அதுக்கு தான் ஜெயிக்கணும், வேற ஒண்ணும் இல்ல. ஏன் திமுகவோட வந்துட்டு பிஜேபி போ ஒரு உடன்பாடு ஏற்படாதா?
ம்
அப்படியாது? அஜித் பவாருக்கு என்னங்க ஆச்சு? எழுபத்தோராயிரம். சகன் பூஜ்பாலை பத்தி மோடி என்ன சொன்னாரு? இந்த நாட்டிலே பெரிய ஊழல்வாதி அவர் தான்டான்றாரு. எங்க இருக்கிறாரு அவரு? பாஜக கூட்டணி தான் இருக்காரு. அஜித் பவார் அஜித் பவார் எங்க இருக்கிறாரு? டெப்டி சீஃப் மினிஸ்டரா தான் இருக்கிறாரு. இவ்வளவுதானங்க, முடிஞ்சு போச்சு இல்ல? மக்கள் இதை இல்ல எடுப்படுது எடுப்படாது அந்த கேள்விக்கே நான் வரல, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்குவோம்.
தமிழ்நாட்டுல இதெல்லாம் எடுபடாதுன்றீங்களா? இந்த இடி வச்சு மிரட்டுறது. ம் ம்
இதெல்லாம் தேர்தல் நேரத்துல இவங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு பரப்புரை பண்ணுவாங்க, நாங்க மோசடி நடக்கக்கூடாதுன்றதுக்காக பரப்புரை பண்ணுவோம் இல்லையா? நாங்க அந்த காலத்துல தானே பண்ணிட்டு இருக்கிறோம், காசு வாங்குறது ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்
அந்த மாதிரி இந்த முறை வேற ஒண்ணு பண்ணுவோம். நம்மளது வேற, அவங்களது அரசியல் வேற. ஒண்ணு இவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு கொடுப்பாங்கன்றதெல்லாம் தெரியும். மோடிக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம்?
ம்
சும்மா இப்படி வாங்கல. மோடி அரசுக்கும் இவங்களோட பொருளாதார திட்டங்கள், கொள்கை வகுப்பு, இதுல என்னது? மோடி தான் என்விரான்மெண்ட் அடிக்க போறாரு, ஸ்டாலின் தான் என்விரான்மெண்ட் அடிக்க போறாரு. மோடியும் இன்வெஸ்ட்மெண்ட் தான், வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் தான், இவரும் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் தான். இவரும் விவசாயி யாரும் எதிர்த்து போறான்னு தூக்கி கூண்டாசுல வைப்பாரு, அவரும் எதிர்த்து போனாருன்னா தூக்கி உள்ள வைப்பாரு. ரெண்டும் ஒண்ணு தானே. இந்த சாம்சங் போராட்டத்துல வந்துட்டு எந்த பக்கம் நின்னுது திமுக அரசு? எந்த பக்கம் நின்னுச்சு? அப்புறம் அதனால இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வித்தியாசம் என்ன? மாநில உரிமை.
ம்
ஒரு நேரடியா இவங்க வந்துட்டு மதவாதம் சண்டை இப்படிதான் ஒண்ணு தூண்டி விட்டு ரத்தம் குடிக்க மாட்டாங்க. அந்த வித்தியாசம் தான் மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் இருக்கிறதே தவிர வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.